சென்னை மேற்கு மாம்பலத்தில் ஆபத்தான வகையில் குண்டும் குழியுமாய் உள்ள சாலையால் பொதுமக்கள் அவதியடைகின்றனர். மேற்கு மாம்பலம் மேட்டுப்பாளையத்தை இணைக்கும் காசிக்குளம் சாலை பராமரிப்பின்றி மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இதனால் பொதுமக்களும் பள்ளி மாணவர்களும் வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இது தொடர்பாக விடியா மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மழைக்காலங்களில் கழிவுநீர் தேங்கி குண்டும் குழியுமான சாலையால் நடந்து கூட செல்ல முடியாத அவல நிலை உள்ளது. தேர்தலின் போது மட்டும் ஓட்டு கேட்க வரும் விடியா திமுகவினர் அதன் பிறகு தொகுதி பக்கம் யாரும் வருவதே இல்லை என பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஓட்டு வாங்க வரும்போது தான் அம்மான்றானுங்க, அக்கான்றானுங்க, கையில் ஊறானு காலில் அப்புறம் இருக்காங்களா இல்லையா, செத்தாங்களா போனாலும் வந்து பார்க்க மாட்டானுங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வராங்களா? அந்த ரோடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு ஒரு முடிவு எடுக்க சொல்லுங்க. ஜனங்களுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா நஷ்டம் கொடுக்க சொல்லுங்க. அவள் தான் கொஞ்சமான வண்டி ஆடுது, ஊறப்பட்ட வண்டி அது. இப்போ எவ்வளோ குழந்தைங்க பாருங்க எங்கள் ஏரியாவில். ஒரு ரோடு கிராஸ் பண்ணி ஒரு கடையில் போய் ஒரு மிட்டாய் கடைக்கு போக முடியல, ஒரு சாக்லேட் வாங்க முடியல, குழந்தைங்க ஓட முடியல. பள்ளம் பள்ளம் பள்ளம்.
அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட முக்கிய அரசு அதிகாரிகள் பங்கேற்காததால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்தனர். குறைதீர் கூட்டம் நடக்கும் நாளில் விடியா அரசின் அமைச்சர் பங்கேற்ற விழாவிற்கு மாவட்ட ஆட்சியரும் அதிகாரிகளும் சென்றதால் மக்கள் தங்கள் புகார்களை கூட தெரிவிக்க முடியாமல் அவதியுற்றனர். விளம்பர மாடல் திமுக ஆட்சியில் வெறும் கண்துடைப்பு நாடகமாக குறைதீர் கூட்டம் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் மற்றும் விவசாயி குறைதீர் கூட்டம் நடைபெறும் நாட்களில் அரசு விழாக்களை தவிர்க்க வேண்டும் என திறனற்ற திமுக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆட்சியர் இல்லாமல் அதிகாரிகள் மட்டும், அதுவும் குறைவான எண்ணிக்கையில் கலந்து கொள்வதால் மக்களுக்கு அது ஏதோ கண் துடைப்புக்காக நடத்துகின்ற ஒரு மரபு மாதிரி தெரிகின்றது. இந்த நிலை நீடிக்கக்கூடாது. வரும் காலங்களில் மா மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திலும் விவசாய குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திலும் நடைபெறுகின்ற நாளில் அமைச்சர் பெருமக்களோ மற்றும் அரசு விழாக்களோ எதுவும் நடக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன்.